சேர் சிறுகாலை துயில் நீத்தெழுந்து அருட்செல்வருடன் நீர் துழைந்தாடி மலர் கொய்து சந்நிதி நின்று நிந்தன் பேர் பல பாடி வணங்குகின்றோம். எம்பிழை தவிர்க்க மார்கழி மாதம் வருவாய் அருள் ஞான மாணிக்கமே. சீர்மலிந்தோங்கும் உலகமெல்லாம் நின் சேவடிக்கே கார்மலிந்தோங்கு வண்ணமன்றோ இன்பக் கட்டுரையால் ஏர்மலிந்தோங்கு கவிவாணர் அன்பர் சொல் ஏற்றது போல் மார்கழி மாதம் வருவாய் தணிகையில் மன்னவனே. ஆயிரம் நாமத்தால் அர்ச்சனை செய்தேன் அடிபணிந்தேன் தாயினும் அன்பு பொழிந்து என்னை தாங்கும் தமிழரசி வேயும் பிணியும் வறுமையும் போக்கி விளக்கிடுவாய் ஞாயிறுதோறும் வருவாய் சிவலோக நாயகியே. நீதிக்கு செய்த தெய்வம் என்றே இந்த நீள்நிலத்தோர் ஓதித் துதிக்கும் உண்மையினால் எந்தன் ஊழ்வினையை சோதித்து நீக்கி சுகத்தி கொடுக்கு நற்தோகையுடன் ஆதித்தவாரம் வருவாய் தணிகையில் ஆண்டவனே.
நாவுக்கரசர் இந்த நமச்சிவாய பதிகத்தை பாடுகிறார். எந்த சமயத்தில் பாடப்பட்டது தெரியுமா? அவர் முதல்ல சமண சமயத்தில் இருந்தார். நாவுக்கரசர் நீண்ட நெடுங்கால சமண சமயத்தில் இருந்தார். 64 வயது வரைக்கும் சமண சமயத்தில் இருந்தார். பல நூல்களை எல்லாம் கற்றார். அங்க சமணத்திலேயே அவர் மிக பெரிய பேறு பெற்று தர்மசேனர் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டமெல்லாம் பெற்று அதிலேயே சமணத்திலேயே பல நூல்களெல்லாம் எழுதியிருக்கிறார். அப்படி இருந்த காலத்துல இங்க திருவதிகை வீரட்டானத்துல அவருடைய தமக்கையார் இங்கே தினந்தோறும் இறைவனிடத்திலே விண்ணப்பம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் அப்படின்னு கேட்டா, அந்த அம்மா தமக்கையார் திலகவதியார் முதல்ல பிறந்தார், மருள் நீக்கியார் அவதாரம் செய்தார் அப்படின்னு சேக்கிழார் சாமி சொல்லுவார். அப்போ மருள் நீக்கியார் அவதாரம் பண்றார். இவங்கெல்லாம் நால்வரும் அவதாரங்கள், நம்ம எல்லாம் பிறந்தவர்கள். பிறந்து கொஞ்ச நாள்ல அவருடைய அந்த திலகவதியாருக்கு கலிப்பகையாருங்கிறவர் திருமணம் முடிக்கிறார்கள். அவர் போருக்கு செல்லுகிறார். சென்ற இடத்துல அங்க அவர் இறந்து விடுகிறார், வீர மரணம் அடைந்து விடுகிறார். அந்த செய்தியை கேட்டார் இவருடைய தந்தையார் இறந்து விட்டார். தந்தையார் இறந்த பிறகு தாயாரும் இறந்து விட்டார். அப்போ தந்தை தாய் தனக்கு திருமணம் முடிப்பதாக இருந்த நிச்சயம் செய்யப்பட்டிருந்த அந்த கலிப்பகையார் எல்லாரும் போயிட்டாங்க. இனி நான் மட்டும் இருந்து என்ன செய்ய போகிறேன்னு அந்த அம்மா தீயில விழுக போகும் பொழுது இந்த மருள் நீக்கியார் பின்னால நாவுக்கரசராகிறார். கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டார். அக்கா, நான் முதல்ல குதிச்சிடுறேன், அப்புறம் நீ குதினார். நீயும் போயிட்டீன்னா நான் ஒருத்தன் தானே தனியா இருப்பேன். அந்த சின்ன பையன் சொல்றான், மருள் நீக்கியார், நீயும் போயிட்டீன்னா நான் ஒருத்தன் தானே இருப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த பையன் சொன்ன உடனே தம்பியார் உளராக. இப்ப நம்ம என்ன பண்றாங்க, தம்பிக்காக அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது அவருக்கு அந்த நிலையாமை எல்லாமே, வாழ்க்கையே ஒரு நிலையாமையாக, ஒரு இருட்டாக அவருக்கு தெரிகிறது. அந்த சின்ன வயதுல பல நூல்களை கற்கிறார். அப்ப சமண சமயம் மேலோங்கி இருந்த சமயம். அந்த சமயத்துல தான் அதற்கு பலரிடத்துல கேட்ட பொழுது சமணத்துல தான் அதற்கு உனக்கு விடை காண முடியும், நிலையாமையை சொல்லக்கூடியது சமணம்தான் அப்படின்னு சொல்லி அவருக்கு பலர் சொன்ன காரணத்தினாலே அவருடனே அங்கே போயிடுறார். அங்கே போய் சமணத்திலே இருந்து பல நூல்களை எல்லாம் கற்று அங்கேயே தருமசேனர் என்ற பட்டத்தை பெற்று அங்கே இருந்து கொண்டிருக்கிற காலத்தில் இந்த அம்மா தினந்தோறும் அங்கே திருவதிகை வீரட்டானத்தில் இருந்து தினந்தோறும் அந்த திருக்கோயிலுக்கு அழகிட்டு மெழுகிட்டு அந்த மலர்களெல்லாம் கொண்டு வந்து அந்த திருப்பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். செய்து கொண்டிருக்கும் பொழுது இறைவனிடத்திலே விண்ணப்பம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ இறைவன் ஒரு நாள் கனவுல தோன்றி என்ன சொல்றார், அவனுக்கு பக்குவம் வர வேண்டிய நாள் வந்து விட்டது, அவனுக்கு சூளை கொடுத்து ஆட்கொள்வோம்னு சொல்றார். சூளை கொடுத்து ஆட்கொள்வோம்னு சொன்ன உடனே இவருக்கு இங்கே சூளை வருகிறது. வயிற்று வலி, கடுமையான வயிற்று வலி. அப்போ அப்படியே பிறல்றார். பிறழும் போது என்னடா பண்றது, ஒன்றும் தாங்க முடியல, உயிரே போய்விடுகிற மாதிரி அந்த வயிற்று வலி இருக்கிறது. அந்த தாங்க முடியாத சூழ்நிலையில என்னென்னமோ மருந்தெல்லாம் அவங்க அந்த சமணத்த துறவிகள் எல்லாம் என்னென்னமோ மயிற்பீலியில பண்றது, என்னென்னமோ மந்திரங்கள் தந்திரங்கள் எல்லாம் பண்ணி பார்த்துட்டாங்க. ஒன்னுலேயும் அந்த நோய் குணமாகவில்லை. எல்லாரும் கைவிட்டு விட்டார்கள். அந்த நிலையில உயிர் போகின்ற மாதிரி ஒரு தருணத்துல அப்படியே படுத்துட்டு இருக்கிறார். அப்பதான் உயிர் போற மாதிரி நினைக்கும் போதுதான் இந்த உடம்பை விட்டு போறோம், நம்ம கூட பிறந்தது ஒன்று அங்கே இருக்குதேன்னு அப்பதான் நினப்பு வருது இருக்கு. நினைச்சு பார்க்கின்ற பொழுது தன்னோடு பிறந்த தன்னுடைய தமக்கையார் திலகவதியார் அங்கே திருவதிகை வீரட்டானத்தில் இருக்குது. திடீர்னு நம்ம செத்துக்கிட்டு போயிட்டா என்னடா பண்றதுன்னு நினைச்சு அந்த அம்மாவுக்கு உடனே பக்கத்தில் யாருமே இல்லை, யாரை வச்சு அனுப்புறதுன்னு பார்த்தார். யாரையாவது ஒரு சமணத்தை துறவியை அனுப்புறதுன்னா அவன் இங்கிருந்து அங்கே போய் சொல்ல மாட்டான் செய்தியை, எதையாவது ஒன்று நினைச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு சமையல்காரனை அனுப்புகிறார். சமையல்காரன் அங்கிருந்து போய் சொல்றான், இந்த அம்மா கிட்ட வந்து சொல்றான், இந்த மாதிரி கடுமையான வயிற்று வலியினால் அவர் அவதிப்படுகிறார் அப்படின்னு சொன்ன உடனே இந்த அம்மா சந்தோஷப்பட்டாங்க. ஏன் தெரியும், அங்க இறைவன் கனவுல வந்து சொல்லிட்டார், சூளை கொடுத்து ஆட்கொள்வோம்னு கனவுல வந்து சொல்லிட்டார். உங்களை வர சொல்றார், உயிர் போடுற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு, இறந்து விடுவார் போல இருக்குது, கடைசியா உங்களை பார்த்துட்டு உயிரை விட்டுருவார் அப்படின்னு சொன்னோடனே அம்மா சொல்றாங்க, இல்லை இல்லை நான் வர முடியாது, நீ போன்னு சொல்லிடுறாங்க. வேணுமானா அவனை வர சொல் அப்படின்றாங்க. அவனை வர சொல்லுன்னு சொன்ன உடனே சரின்னு இவர் வந்து சொல்றார். சொன்னோன்னே அப்புறம் அவர் அங்கே வர்றார். என்ன, அதுவரை அந்த பாயை உடுத்தி இருந்தார். இதெல்லாம் கேட்கணும், நால்வருடைய வரலாறையும் கேட்கணும். அப்பேற்பட்ட சமாச்சாரம் ஒவ்வொன்றுக்குள்ளேயும் இருக்குது, அவ்வளவு தத்துவங்கள் எல்லாம் இருக்கு. பாயை உடுத்தி இருந்தவர் அப்பதான் அதெல்லாம் பாயெல்லாம் தூக்கி எறிஞ்சு போட்டு காஷாயத்தை உடுத்தி கொண்டு அப்படியே இரவோடு இரவாக ஓடி வருகிறார். வந்து வெடிக்காலம் அந்த அம்மா வந்து அந்த குடத்தையும் வாளியையும் விளக்குமாறையும் எடுத்துக்கொண்டு அந்த அம்மா புறப்படுறாங்க. அந்த நேரத்துல வந்து நிற்கிறார். அந்த குளத்துல குளிக்க சொல்லி அஞ்செழுத்தை ஓதி திருநீர் கொடுத்தார்களாம். அந்த திருவதிகை வீரட்டானத்துக்குள்ள கூட்டிகிட்டு வந்து பாட சொல்றாங்க. பாட சொல்லும் போதுதான் கூற்றாயினவாறு விளக்ககிலீர் கொடுமை பல செய்தன நானறியே ஏற்றாய் அடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும் தோற்றாதென் வயிற்றின் அகம்படியே குடரோடு துடக்கி முடக்கியிட ஆற்றேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. அந்த பாடலை பாடிய பிறகு இறைவன் அவருக்கு நாவுக்கரசு என்ற பட்டத்தை கொடுக்கிறார், என்ற பெயரை சூட்டுகிறார். நாவுக்கரசுன்னு பெயர் சூட்டுனது இறைவன் சூட்டுனது. எப்படி அவருக்கு மாணிக்க வாசகர்னு பெயர் இறைவன் கொடுத்தானோ அதுபோல இங்கு நாவுக்கரசுங்கிற பெயர் இறைவன் கொடுத்த பெயர். இருக்கிற சமணர்கள்லாம் என்ன சொல்லிட்டாங்க, இவன் இங்க போறதுக்காகத்தான் இந்த தந்திரம் பண்ணி வயிற்று வலின்னு தந்திரம் பண்ணி அங்க போய் உட்கார்ந்துக்கிட்டான்ட்டான். அதனால அரசங்கிட்ட சொன்னா இவனை தண்டிக்கணும் அப்படின்னா. அப்புறம் தான் இவரை அழைத்து செல்கிறார்கள். நான் முதல்ல வரமாட்டேன்னு சொல்லி நாமார்க்கும் குடியல்லோங்கிறாரு. அப்புறம் அழைத்து செல்லுகிறார்கள். சென்ற பிறகு அப்புறம் அங்கே போய் அவருக்கு வந்து சுண்ணாம்பு காலவாயில போட்டான். அப்புறம் நஞ்சு கொடுத்தார்கள். அப்புறம் யானையை இடற விட்டார்கள். இந்த மூன்றுக்கும் தப்பிவிட்டார். கடைசியில கல்லோட சேர்த்து கட்டி கடல்ல தூக்கி போட்டுருன்ட்டான். ஏன்னா யானையை இடற விட்டார்கள் பார்த்தீங்களா, அந்த யானை சும்மா இல்லை. இவரை வணங்கி விட்டு அந்த சமணர்களை எல்லாம் கொஞ்சம் பேர்த்த அடிச்சது. சுண்ணாம்பு காலவாயில போட்டு திருப்பி வந்துட்டார். மற்றவனுக்கு ஒன்றும் இல்லை. வஞ்சனை பாச்சோராக்கி வழக்கிலா அமணர் தந்த நஞ்சு அமுது ஆக்குவித்தார் நனிபிள்ளி அடிகளாரேன்னு பாடினார். நஞ்சு அமுதா மாறிடுச்சு. மற்றவனுக்கு ஒன்றும் தொந்தரவு இல்லை.
இந்த யானையை இடற விட்டதுல என்னடா தொந்தரவுன்னு கேட்டா, இந்த யானை இவரை சுத்தி வந்து போட்டு மற்றவனை போய் அழிச்சுது, சமணர்களை அழித்தது. அப்ப இது ஏதரா இவனை வச்சிருந்தா ரொம்ப ஆபத்து, பெரிய பாறாங்கல்ல சேர்த்தி கட்டி கடல்ல தூக்கி போடுன்னு சொன்னாங்க. கற்றுணை பூட்டி ஓர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் இருக்கு. அவர் வந்து உண்மையிலேயே கடல்ல கட்டி போட்டாங்களா அப்படின்னு ஒருத்தர் கேட்டார். போட்டாலும்னு தான் பாட்டில் இருக்கே ஒழிய போட்டாங்களா இப்படிதான் ஒருத்தர் பேசிட்டு இருந்தார். அவருக்கு அடுத்தாப்படி நான் பேசுறதாக இருந்தது வடலூர்ல. இந்த மாதிரி கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவேன்னு தான் இருக்குதே ஒழிய கல்லோட கட்டி போட்டாங்கன்னு பாட்டு இல்லை, இதெல்லாம் சும்மா கற்பனை அப்படின்னு ஒருத்தர் பேசிட்டு இருந்தார். நான் உடனே ஒரு சீட் எழுதினேன், அருள் கூர்ந்து இதை இதற்கு மேல் தொடாதீர்கள், மேலே போங்க, ஏன்னா அதுக்கு அகச்சான்றே இருக்கிறது. சும்மா சேக்கிழாரெல்லாம் வந்து சும்மா அந்த மாதிரி இப்போ போட்டாங்க பிடிச்சாங்கன்னு எழுதிவிட்டாங்க, அகச்சான்று கிடையாது அப்படின்னு அவர் பேசிட்டு இருக்கிறார். அகச்சான்று இருக்கிறது, இதற்கு மேல் இதை விமர்சனம் பண்ண வேண்டாம்னு எழுதினேன். PhD பட்டம் வாங்கினவர். கடைசியில் அவர் பேசி முடிச்சதுக்கப்புறம், டாக்டர் இதுக்கு என்ன அகச்சான்று இருக்குன்னு சொன்னீங்களே சொல்லுங்கன்னு நான் சொன்னேன். நாவுக்கரசர் தேவாரம், கல்லினோடு எனைப்பூட்டி அமண்கையர் ஒல்லை நீர்புக நூக்க, நூக்கன்னு செலுத்த அர்த்தம். என் வாக்கினால் நெல்லு நீர்வயல் நீலக்குடி அரண் நல்ல நாமம் நவிற்றி உய்ந்தே நன்றே. நல்ல நாமம் நமச்சிவாய பதிகம், நல்ல நாமம் நவிற்றி உய்ந்தேன் அன்றே, அன்றே உய்ந்து விட்டேன். நெல்லு நீர்வயல் நீலக்குடி அரண், திருநீலக்குடிங்கிற இடத்துல இந்த பாட்டை பாடுறார். தயவுசெய்து யாருன்னா தேவாரம் படித்தவங்கிட்ட இதை கேட்டிருந்தாருன்னா உங்களை வந்து பீஸ் பீஸாக கிழிச்சிருவான், தெரியாத முழுதும் தெரியாத விமர்சனம் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னேன். நல்ல வேளை நான் பல இடங்களில் சொல்லியிருக்கேன், ஒருத்தர் கூட இதை வந்து மறுத்து சொன்னது கிடையாது. நீங்கள் இத்தனை அருட்பாவை தான் நீங்கள் உங்களுக்கு தெரியும் நான் நினச்சேன், இத்தனை தேவாரத்தை மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கிறீங்களேன்னாரு. இது எங்கே பாடினதுன்னா அந்த கல்லிலே பூட்டி அவரை கடலிலே போட்ட பொழுது பாடின பாடல். சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை தீருந்தடி பொருந்த கைதொழ கற்றுணை பூட்டி ஓர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. பூவினு கருங்கலம் பொங்கு தாமரை ஆவினு கருங்கலம் அரணஞ்சாடுத கோவினு கருங்கலம் கோட்டம் இல்லது நாவினு கருங்கலம் நமச்சிவாயவே. விண்ணுற அடுக்கிய விறகில் வெவ்வழல் நுண்ணிய புகில் அவை ஒன்றுமில்லையாம். விண்ணுற அடுக்கிய விறகில், அதாவது ஆகாயத்தை முட்டுகிற அளவுக்கு விறகு அடுக்கி அதுல ஒரு தினூண்டு ஒரு நெருப்பு கொண்டு போய் வச்சுட்டா என்ன ஆகும்? எல்லாம் பஸ்பமாயிடும். விண்ணுற அடுக்கிய விறகில் வெவ்வழல் நுண்ணிய புகில் அவை ஒன்றுமில்லையாம். பண்ணிய உலகினில் பயின்ற பாவத்தை நன்னி நின்று அறுப்பது நமச்சிவாயவே. உலகினில் பண்ணிய பாவத்தை அறுப்பது நமச்சிவாயவே. உலகினில் பயின்ற பாவத்தை அறுப்பது நமச்சிவாயவே. இடுக்கண்பட்டிருக்கினும் இறந்து யாரையும் விடுக்கில் பிரான் என்று வினவுவோமல்லோம். அடுக்கற்கீழ் கிடக்கினும் அருளில் நாம் உற்ற நடுக்கத்தை கெடுப்பது நமச்சிவாயவே. வெந்த நீரு அருங்கலம் விரதிகட்கு எல்லாம் அந்தணர்க்கு அருங்கலம் அருமறை ஆரங்கம் திங்களுக்கு அருங்கலம் திகழும் நீன்முடி நங்களுக்கு அருங்கலம் நமச்சிவாயவே. சலமிலன் சங்கரன் சார்ந்தவர்க்கலால் நலமிலன் நாடோறும் நல்குவான் நலம் குலம் இலராகிலும் குலத்திற்கு ஏற்பவோர் நலம் மிக கொடுப்பது நமச்சிவாயவே. வீடினார் உலகினில் விடுமிய தொண்டர்கள் கூடினார் அந்நெறி கூடிச் சென்றலும் ஓடினேன் ஓடிச் சென்று உருவங்காண்டலும் நாடினேன் நாடிற்று நமச்சிவாயவே. எல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே. முன்னெறியாகிய முதல்வன் முக்கணன் தன்னெறியே சரணாதல் திண்ணமே அந்நெறியே சென்று அங்கு அடைந்தவர்க்கு எல்லாம் நன்னெறியாவது நமச்சிவாயவே. மாப்பினை தழுவிய மாதோர் பாகத்தல் பூப்பினை தீருந்தடி பொருந்த கைதொழ நாப்பினை தழுவிய நமச்சிவாய பத்து ஏத்தவல்லார் தமக்கு இடுக்கண் இல்லையே. அப்புறம் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடுறார். இது ஒவ்வொன்றா பாடிட்டு இருந்தா கேட்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் நமக்கு நமச்சிவாய வாழ்க்கைக்கு போகணும், டெஃபினிஷனுக்கு போகணும். மற்ற நின் திருப்பாதமே மனம் பாவித்தேன். இது எங்க பாடின தெரியுமா? கொடுமுடியில் பாடியிருக்கிறார். அதாவது நமச்சிவாய பதிகம் பாடல் பெற்ற ஒரே ஒரு திருத்தலம் பாண்டி கொடுமுடிதான். எத்தனையோ தலங்கள் இருக்கு, ஆனா நமச்சிவாய பதிகம் பாடல் பெற்ற திருத்தலம் கொடுமுடி ஒண்ணுதான். ஆனா மற்றவர்கள் நமச்சிவாய பதிகம் பாடல் பெற்ற இடங்களை நான் முதல்ல சொன்னேன், அது வந்து திருத்தலங்கள் அல்ல. திருத்தலம்னு பார்த்தா நமச்சிவாய பதிகம் பாடல் பெற்ற திருத்தலம் ஒன்றே ஒன்று, கொடுமுடி. மற்று பற்றென் கின்றினின் திருப்பாதமே மனம் பாவித்தேன் பெற்றலும் பிறந்தே பெற்றலும் பிறந்தேன் இனி பிறவாத தன்மை வந்தெய்தினே. கற்றவர் தொழுதேத்தும் சீர் யூரி பாண்டி கொடுமுடி நற்றவா உன்னை நான் நற்றவா உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. நற்றவா உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. என்ன ட்ரைனிங் இருந்தா நம்ம மறந்திருந்தா கூட அது நமச்சிவாயன்னு சொல்லும். அப்படின்னா அந்த நாக்குக்கு அவ்வளவு ட்ரைனிங் இருந்திருக்குது. நால்வரும் அதை பாடியிருக்கிறார்கள். இந்த நமச்சிவாயத்தை பற்றி சொல்லாதவர்களே கிடையாது.